இந்திய விமானப்படையை சேர்ந்த விமானி abinandhan பாகிஸ்தானோட F-16 ரக போர் விமானத்தை துரத்திட்டு போன போது இவரோட MiG-16 விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டது. படுகாயங்களோடு pakistan எல்லைக்குள் விழுந்த abinandhan அந்நாட்டு ராணுவத்தால சிறைப்பிடிக்கப்பட்டிருக்காரு. abinandhan பாகிஸ்தானில் சிறைப்பிடிக்கப்பட்டிருந்தாலும் அவங்க கேட்ட எந்த ஒரு கேள்விக்கும் abinandhan பதில சொல்லவே இல்லை. அபிநந்தனோட இந்த வீரத்தை பார்த்து இந்தியர்கள் பெருமைப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. மேலும் விமானி abinandhan எப்படியாச்சும் பத்திரமா நாடு திரும்பணும் அப்படின்னு அரசியல்வாதிகள்ல இருந்து சினிமா பிரபலங்கள் வரைக்கும் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணி வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில தமிழ் சினிமாவுல பிரபல நடிகரா இருக்கும் surya வந்துட்டு அபிநந்தனை நினைச்சு பெருமைப்படுறதாகவும் அவர் பத்திரமா நாடு திரும்ப பிரார்த்தனை செய்யறதாகவும் தன்னோட அபிஷியல் ட்விட்டர் பக்கத்துல உருக்கமா தெரிவிச்சிருக்காரு. நடிகர் suryaவுக்கு அடுத்து காமெடி நடிகரான விவேக் என்ன சொல்லியிருக்காருன்னா, எப்பாடுபட்டாவது விமானப்படை வீரர் அபிநந்தனை பாதுகாப்பாக மீட்டு வர வேண்டும் என்பதே நம் இறைஞ்சல். POW எனப்படும் போர் வீரனை கண்ணியமாக நடத்த வேண்டும் என்பது விதி. ஆனா அது அங்க நடக்காதோ என்பதே நம் அச்சம் அப்படின்னு நடிகர் விவேக்கும் கண்ணீரோட தெரிவிச்சிருக்காரு. அடுத்ததான் நடிகர் விஷால் என்ன சொல்லியிருக்காருன்னா, என் ஹீரோ அபிநந்தனுக்கு சல்யூட். அவர் வீரம் நம்பிக்கையின் முன் உதாரணம். இந்திய விமானப்படை விமானிகள் அனைவரையும் இருகரம் கூப்பி வணங்குகிறேன். நம் நாட்டை இரவு பகலாக காப்பதற்கு நன்றி அப்படின்னு நடிகர் விஷாலும் உருக்கமா தெரிவிச்சிருக்காரு. அடுத்ததான் நடிகை குஷ்பு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பாகிஸ்தானிடம் சிக்கிய போதிலும் அமைதியாகவும் வீரமாகவும் நடந்து கொண்டிருக்கும் அபிநந்தனை பார்த்து நான் பெருமைப்படுறேன். நான் மட்டும் இல்ல, நாடே பெருமைப்பட்டு இருக்கு. abinandhan பத்திரமா நாடு திரும்ப நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி நடிகை குஷ்புவும் தெரிவிச்சிருக்காங்க. மேலும் தமிழ் சினிமாவோட பாக்ஸ் ஆபீஸ் கலெக்ஷன் கிங்கா இருக்கும் thalapathy vijay சாரும் அபிநந்தனோட வீரத்தை பார்த்து பெருமைப்பட்டிருக்காராம். மேலும் pakistan ராணுவ வீரர்கள் அபிநந்தனை துன்புறுத்தும் போட்டோஸை பார்த்து thalapathy vijay சார் கண் கலங்கி இருக்காராம். abinandhan எப்படியாச்சும் நாடு திரும்ப வேண்டும் அப்படின்னு கடவுள்கிட்ட பிரார்த்தனை செஞ்சிருக்காராம் thalapathy vijay சார். விஜய் சாரை தொடர்ந்து இன்னும் பல சினிமா பிரபலங்கள் அபிநந்தனுக்காக கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணி வந்துட்டு இருக்காங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்திய விமானப்படை விமானி அபிநந்தனோட இந்த வீரத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு பூதா கன்னட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.